அடுத்த கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா A line kurti. A line kurti அப்படிங்கிறது நம்ம மேக்ஸிமம் இந்த ஸ்ட்ரெயிட் பேண்ட்டுக்கு நம்ம போடுற டாப் தான். அது க்ளோஸ் நெக்காக தான், பேக் நெக் க்ளோஸ் நெக்காக வைப்போம். ஃப்ரண்ட்டு என்ன காலர் வைக்கலாம் அல்லது என்ன டைப் நெக் வேணாலும் வைக்கலாம். மேக்ஸிமம் எல்போ ஸ்லீவ் அல்லது த்ரீ ஃபோர்த்து ஃபுல் ஹேண்ட் வச்சுக்கலாம். A-Line Kurti அப்படிங்கும்போது நம்ம எப்போவுமே அதுக்கு நம்ம மேட்ச் பண்ணுற பாட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் பேண்ட்டு தான். இதுக்கான கிளாஸ் வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அதில் உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க A-Line குர்த்தியுடைய மெஷர்மெண்ட்ஸ் என்ன, எப்படி கட்டிங் போடணும், இந்த பேசிக் பேட்டர்ன்ல இருந்து அதை எப்படி நம்ம மாற்றி கட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த சின்ன டிப்ஸு, அதனுடைய கட்டிங், இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வரப்போகிற செப்டம்பர் பதினாலாம் தேதி நம்ம நடத்த போகிற ஆன்லைன் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதனுடைய டீட்டெயில்ஸும் உங்களுக்கு விளம்பரமாகவும் வரும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கிளாஸ் முடியிற டைம், இந்த அட்மிஷன் க்ளோஸ் பண்ணுற டைமில் அடுத்து என்ன கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுவோம். ரெகுலராக இந்த மாதிரி சின்ன சின்ன கிளாஸஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில், Trinity Studio Erode YouTube சேனலில் நம்ம எப்போவுமே எடுத்துகிட்டே இருப்போம். நீங்கள் எப்போவுமே காண்டாக்ட்லேயோ நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா என்ன கிளாஸ் போடுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் வந்து பெரிய கிளாஸ் வந்து ஃபுல் இதாக ஜாயின் பண்ணும், ஏ டு இசட் எல்லாமே கற்றுக்கணும் அப்படின்னும் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. அதில் உங்களுக்கு ஏதாவது ஜாயின் பண்ணும், அதாவது அட்வான்ஸாக ஏதாவது ஜாயின் பண்ணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த சமயம் அதனுடைய கோர்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து அதுக்கு ரிப்ளை, அதுக்கான ஆன்சர் கொடுக்க முடியும். இப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் குர்த்திக்கான கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா shoulder, arm hole, chest, chest round, waist round, hip, இதிலிருந்து நம்ம கீழே நார்மலாக ஒரு பேட்டர்ன் போட்டிருக்கோம். இந்த பேட்டர்ன்ல இருந்து நம்ம மார்க் பண்ணி ஏ லைன் மார்க் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ் தனியாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கான விளக்கங்கள் என்ன, இதனுடைய வீடியோஸ் என்ன, இது எப்படி நம்ம கால்குலேஷன் போடணும். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட் பேண்ட் போடுறோம் அப்படின்னா அதுக்கு மேக்ஸிமம் எல்லாரும் யூஸ் பண்ணுறது இந்த A-Line Kurti தான். ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மாடல் தான் இது. அப்போ இந்த குர்த்தியோடைய கட்டிங் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வரப்போகிற ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் டைரெக்டாக கேட்டுக்கலாம். சேம் இதே மாதிரி டைமும் இதே மாதிரி இதுதான். அதனால் உங்களுக்கு வேணுங்கிறவங்க, இதில் ஜாயின் பண்ணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கோ அல்லது ஆடில் வர நம்பருக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you viewers.